ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூரில் கொடிமரத்தையும் சேர்த்து வழிபட்டாதான் உங்கள் வழிபாடு முழுமை அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது காரணம் என்ன தெரியுமா? திருச்செந்தூரில் முருகன் சந்நிதிக்கு கொடிமரம் தேடி ஆறுமுக ஆசாரியும் 20 பேரோட பொதிகை மலையை நோக்கி போனாங்களாம். அந்த மலை உச்சியில் உள்ள சந்தன மரத்தை வெட்ட முடிவு செஞ்சு கோடாரியை ஓங்குனாங்க. அந்த கோடாரி திரும்பி வந்து அந்த 20 பேர் தலையையும் துண்டிச்சிடுச்சு. திரும்பி பார்த்தா அந்த மரத்தில் வாழ்ந்து வந்த 20 மாட தேவதைகள் அவரை துரத்துனாங்க. ஆறுமுக ஆசாரி தன் உயிரை காப்பாற்றுறதுக்காக ஒரு ஐயனார் கோயிலுக்குள்ளே புகுந்தார். அந்த ஐயனார் துரத்தி வந்த தேவதைகளை சமாதானப்படுத்தி அந்த மரத்தின் மேலே இருக்கிற சங்கடகரக்காரனை மற்றும் அடிமரத்தில் இருக்கிற சுடலமாடனை அனைவர்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தி, முருகனுக்கு தானே மரம் வெட்டுறாங்க, விட்டு கொடுங்க, அந்த கொடிமரம் அங்கே நட்ட உடனே நீங்கள் அனைவரும் அதில் குடியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தினாராம். அந்த மரம் தான் இன்றும் திருச்செந்தூரில் உள்ள கொடிமரம். இன்றைக்கும் மாசி திருவிழா நடைபெறும்போது ஆடு வெட்டி சுடலமாடனுக்கும் சங்கடகரக்காரனுக்கும் படைச்சிட்டு தான் தேர் ஓட வேண்டிய வேலைப்பாடுகளை செய்வாங்க. எனவே நீங்களும் அங்கே போகும்பொழுது கொடிமரத்தையும் உளமாற வணங்கி அவங்களுடைய அருளையும் சேர்த்து பெற்று வளமாக வாழவும்.